Kurukshetra போர்க்களத்தில் அமைதி நிலவியது. Arjuna மனம் கலங்கிய நிலையில் கருணையின் வடிவான Krishna பேசத் தொடங்குகிறார்.
அர்ஜுனா, உன் மனம் அலைபாய்கிறது என்று நான் காண்கிறேன். என்ன ஆகும்? இது சரியா? நான் தோல்வியடைவேனா? இத்தகைய சந்தேகங்கள் மனதை சங்கடத்தில் தள்ளுகின்றன. மனது பயத்தை தழுகும்போது அதீத குழப்பம் உருவாகிறது. நினைவில் கொள் அர்ஜுனா, உன் அதிகாரம் செயலில்தான், அதன் பலனில் அல்ல. பலனை பற்றி கவலைப்படும்போது மனம் எதிர்காலத்தை நோக்கி ஓடி சோர்வடைகிறது. ஆனால் நீ செயலில் நிற்கும்போது செயலானது நிகழ்காலத்தில் நிற்கும், மனமும் நிம்மதியாகிறது. இந்த மனம் எளிதில் அமைதியடையாது. அது மிகவும் கடினமான காரியமாக தோன்றும். ஆனால் அபியாசம் மற்றும் வைராக்கியம் இவை இரண்டும் கடைபிடித்தால் அது மனதை எளிமையாக்கும். அபியாசம் என்பது தொடர்ந்து முயற்சி, வைராக்கியம் என்பது பற்றின்மை, பிடிவாதங்களை விடுவது. இந்த இரண்டு பழக்கங்கள் உனக்கு தோழனாக்கு. செயலைச் செய் அர்ஜுனா, ஆனால் அதன் முடிவை பற்றி மனதில் நினைத்து பற்றிக் கொள்ளாதே. பற்றிக்கொண்ட பிணைப்பு மனதில் முட்டுக்கட்டையாக இருக்கும். விடுபட்ட மனமானது தெளிவாகும். தெளிவான மனமானது சரியான பாதைக்கு இட்டுச் செல்லும். நான் உன் பக்கத்தில் இருக்கிறேன் அர்ஜுனா. நீ நேர்மையாக செயலில் இறங்கினால் பயமும் சந்தேகமும் உன்னுள் எட்டிக்கூட பார்க்காது. உன் மனம் அமைதியினால் உன் பாதை தெளிவாகும். எழுந்து நில் அர்ஜுனா, பயத்தை விடு, தர்மம் உன்னை காக்கும்.
Krishna இன் இந்த போதனை இன்றும் நம் மனங்களை அமைதிக்கு கொண்டு செல்கிறது. செயல் செய், பலனை பற்றிய எண்ணத்தை விடு, அமைதி உன்னுள் வரும்.